வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Solis yanmar tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும், ஒரே ஓனர் வண்டிங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி கூடவே ஒன்பது கலப்பை இருக்குங்க, புது கலப்பைங்க, ஓட்டவே கிடையாது, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு பிளேடு சக்திமான் ரொட்டாவேட்டருங்க, பிளேட்லாம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Solis yanmar tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.